சிங்கப்பெண்ணே வா.
மகேஷ் ஆனந்தி கிட்ட அன்புக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் நல்லா இருக்கான்னு இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் அன்புவை கூட்டிகிட்டு போயிருக்கவே மாட்டேன் சார் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. உனக்காக அன்புவோட அம்மா கிட்ட பேசி நான் சமாதானம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. நந்தா மகேஷை வெறுப்பாக பார்த்தபடி நிற்கிறாரு. அடுத்த காட்சியில் சுயம்பு ஆனந்தியோட அப்பா அழகப்பன் கிட்ட வந்து பேசுகிறாரு. செங்கல் சூளையில் ஒரு வாட்ச்மேன் வேலை இருக்குது, பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அழகப்பன் அவனை திட்டி அனுப்பிடுறாரு. ஹாஸ்டலில் ஆனந்தி ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்புவை 4 பேர் சேர்ந்து அடித்ததை சொல்லி அழுறாங்க. இது அந்த கடத்தல் கும்பலோட வேலையாக இருக்குன்னு ஆனந்தி சந்தேகப்படுறாங்க. அன்பு அம்மா ஆனந்தியை திட்டி துரத்தி அனுப்புனதையும் சொல்லி அழுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க. காயத்ரி காஃபி ஷாப்பில் பேங்க் ஸ்டாஃப் ஒருத்தரை சந்திக்கிறாங்க. ஏன் நான் கட்டின டியூவை என் கணக்கில் வரவு வைக்கலை, எங்கள் அம்மாவோட ஃபோனுக்கு எதுக்கு என் ஃபோட்டோவை போட்டு ஃப்ராடுன்னு மெசேஜ் அனுப்பி வச்சிங்க அப்படின்னு கோவத்தோடு கேட்குறாங்க. அதுக்கு அவர், தப்பு வந்து பேங்க் சைடில் தானோ, உங்கள் பணம் வந்துருச்சு, ஆனால் வேற ஒரு கிளையண்ட் உங்கள் பேரில் இருக்காங்க, அவங்க அக்கௌண்ட்டில் மாற்றி கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்த தப்புக்கு மன்னிப்பும் கேட்குறாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு காயத்ரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஸ்டாஃபு, நீங்கள் என்னோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணால் உங்களோட லோனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தரேன், நான் உங்களுக்கு எப்போ எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு காயத்ரி, கஷ்டப்படுற பொண்ணுங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, நான் வாங்கின லோனை மாதம் மாதம் எப்படி கட்டணுமோ அப்படி நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாஃப்டாக உன்னை டீல் பண்ணலான்னு பார்த்தா மிரட்டிட்டா போகிற, உனக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட வேண்டியது தான் அப்படின்னு அந்த பேங்க் ஸ்டாஃபு மனசில் நினச்சிட்றாரு. ஹாஸ்டலில் ஆனந்தியை மீட் பண்ணுற ஜெயந்தி தயங்கி தயங்கி, இன்னுமே அன்புக்கிட்ட தேவையில்லாமல் நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.